வணக்கம். உங்கள் லெஜண்ட் சரவணாவில் அக்ஷய திருதியை முன்னிட்டு தங்க நகைகளுக்கு பவுனுக்கு ரூபாய் இரண்டாயிரம் தள்ளுபடி. ஏப்ரல் இருபத்தி ரெண்டு முதல் மே நான்கு வரை ரூபாய் இரண்டாயிரம் தள்ளுபடி. அக்ஷய திருதியை பொன்னாளில் மேலும் மேலும் பொன் சேர்ந்திட வாழ்த்துகிறோம். உலகின் மிகப்பெரிய single display jewellery the Legend New Saravana Stores பிரம்மாண்டமாய் பாடி.
இந்திய ராணுவம் பாகிஸ்தான் மீது எந்த நேரத்திலும் போர் தொடுக்கும் அபாயம் உருவாகியுள்ளதால் எல்லைப் பகுதியில் உள்ள மக்கள் அடுத்த இரண்டு மாதங்களுக்கு தேவையான உணவுப் பொருட்கள் மற்றும் மருந்துகளை சேமித்து வைக்கும்படி அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் நாகப்பன் வழங்க கேட்கலாம். வணக்கம் நாகப்பன், இரண்டு மாதங்களுக்கு உணவுப் பொருட்களை இருப்பு வைக்க அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டுள்ளதாக தகவல் வருகிறது. பாகிஸ்தான் நிர்வாக காஷ்மீர் பிரதமர் சௌத்ரி அன்வர் உல்ஹக் இந்த தகவலை தெரிவித்திருக்கிறார். இதன் பின்னணி என்னவாக இருக்கிறது, விவரங்கள் என்ன?
வணக்கம் எழிலரசி. ஜம்மு காஷ்மீரில் இருக்கின்ற பகல்காமில் கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி தீவிரவாதிகள் நடத்திய தாக்குதலில் இருபத்தி ஆறு சுற்றுலா பயணிகள் சுட்டுக் கொல்லப்பட்டனர். இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே இதனால் தான் போர் முனையங்கள் சூழ்ந்திருக்கின்றன. இந்தியா திடீர் தாக்குதல் நடத்தக்கூடும் என்ற அச்சத்தில் பாகிஸ்தான் நடுங்கி வருகிறது, அஞ்சி வருகிறது என்று சொல்ல வேண்டும். முன்னெச்சரிக்கையாக உஷார் நிலையில் இருக்குமாறு பாகிஸ்தான் தன்னுடைய ராணுவத்திற்கு அறிவுறுத்தியுள்ளது. இந்தியா பாகிஸ்தான் நிலையில் ஏராளமான ராணுவ வீரர்கள் குவிக்கப்பட்டுள்ளனர். விமானப்படை மற்றும் கடற்படையும் எந்த சூழ்நிலையும் எதிர்கொள்ள தயாராக இருக்கின்றன. இதன் ஒரு பகுதியாகவே போர் பயிற்சிகளும் நடைபெற்று வருகின்றன. பாகிஸ்தான் போர் தாங்கிகள் மற்றும் ஆயுதங்களை தயார் நிலையில் வைத்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்தியா தாக்குதல் நடத்தினால் அல்லது பதிலடி கொடுத்தால் அதை முறியடிக்க தேவையான அனைத்து ஏற்பாடுகளையும் பாகிஸ்தான் அரசு செய்து வருகிறது. ஏற்கனவே பாகிஸ்தான் அரசு அதிகாரிகள் போர் அச்சத்தை வெளிப்படுத்தியிருந்தனர். பாகிஸ்தான் ராணுவ தளபதி அசிம் முனீர் எல்லை பகுதிகளில் ரோந்து பணிகளை நேரில் ஆய்வு செய்ததாக தகவல் வெளியானது. போர் பயத்தில் இருக்கின்ற பாகிஸ்தான் ராணுவத்திற்கு ஊக்கமளிக்கவே அவர் எல்லைக்கு சென்றதாகவும் கூறப்பட்டது. பஹல்காம் தாக்குதலுக்கு பின்னால் இருக்கின்ற ஒவ்வொரு பயங்கரவாதியும் நிச்சயம் வேட்டையாடப்படுவார்கள் என்று மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா பகிரங்கமாக அறிவித்தார். இந்த கோழைத்தனமான தாக்குதல் அவர்களுடைய வெற்றி என்று யாராவது நினைத்தால் இது பிரதமர் மோடியின் இந்தியா என்பதை அவர்கள் நினைவில் கொள்ள வேண்டும் என்றும், தாக்குதலுக்கு காரணமான ஒவ்வொருவரும் நாட்டின் எந்த ஒரு முறையில் இருந்தாலும் வேரோடு அகற்றுவதில் உறுதியாக இருப்பதாகவும் திட்டவட்டமாக மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா கூறினார். முப்படைகளுக்கு முழு அதிகாரமும் சுதந்திரமும் இருக்கிறது என்றும் அவர்கள் எந்த நேரத்தில் எந்த இலக்கை வைத்து தாக்குதல் நடத்த வேண்டும் என்ற அதிகாரம் வழங்கப்பட்டிருப்பதாகவும் பிரதமர் மோடி கூறியிருந்தார். இந்த நிலையில் பஹல்காம் தீவிரவாத தாக்குதலுக்கு பின்னால் பாகிஸ்தான் இருப்பதாக இந்தியா மிக உறுதியாக நம்புவதால் பாகிஸ்தான் மீது இந்தியா பொருளாதார தடைகளை விதித்திருக்கிறது. சிந்து நதிநீர் ஒப்பந்தம், எல்லை மூடல், விசாரத்து போன்ற தடைகளும் இதில் அடங்கியிருக்கின்றன. பதிலுக்கு பாகிஸ்தானும் இந்தியா மீது பல்வேறு தடைகளை விதித்துள்ளதால் இரண்டு நாடுகளுக்கும் இடையே பதற்றமான ஒரு போர் சூழல் என்பது நிலவுகிறது. பாகிஸ்தானுடைய சில ஊடகங்கள் மிகைப்படுத்தப்பட்ட கருத்துக்களை வெளியிட்ட நிலையில் இந்திய விமானப்படையின் ரஃபேல் உள்ளிட்ட ஜெட் விமானங்கள் கட்டுப்பாட்டு கோட்டை கடந்ததாகவும் தொடர்ந்து பாகிஸ்தான் ராணுவத்தால் விரட்டி அடிக்கப்பட்டதாகவும் தெரிவித்திருக்கின்றன. இந்த நிலையில் இந்திய ராணுவம் பாகிஸ்தான் மீது எந்த நேரத்திலும் போர் தொடுக்கும் அபாயம் உருவாகி இருப்பதாக பாகிஸ்தான் கருதுவதால் எல்லை பகுதியில் இருக்கின்ற மக்கள் அடுத்த இரண்டு மாதங்களுக்கு தேவையான உணவுப் பொருட்கள் மற்றும் மருந்துகளை சேமித்து வைக்கும்படி அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். இந்தியா பாகிஸ்தான் எல்லைக்கோட்டில் உள்ள பதிமூன்று தொகுதிகளில் இரண்டு மாதங்களுக்கு உணவுப் பொருட்களை இருப்பு வைக்க அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டிருப்பதாக பாகிஸ்தான் நிர்வாக காஷ்மீர் பிரதமர் சௌத்ரி அன்வர் உல் ஹக் தெரிவித்திருக்கிறார். உணவு, மருந்துகள் மற்றும் பிற அடிப்படை தேவைகளுக்காக பிராந்திய அரசாங்கம் ஒரு பில்லியன் ரூபாய் அவசர நிதியை திரட்டி இருப்பதாகவும் கூறியிருக்கிறார். எல்லை பகுதிகளில் பதற்றமான சூழல் தொற்றியிருப்பதால் சுற்றுலா தலங்கள் பேய் நகரங்களைப் போல தனித்து விடப்பட்டிருக்கின்றன. பசுமையான காட்சிகளுக்கு பெயர் போன நீலம் பள்ளத்தாக்கு மிக வேகமாக காலியாகி வருகிறது. ஹோட்டல்கள் கைவிடப்பட்டு உள்ளூர் வணிகங்கள் மூடப்பட்டுள்ளன. பெரும் பொருளாதார சரிவு ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. எல்லை பகுதிகளில் சாலைகளை தெளிவாக வைத்திருக்க இயந்திரங்கள் குவிக்கப்பட்டுள்ளதாக ஏஎஃப்பி அறிக்கை தெரிவித்திருக்கிறது. வரும் நாட்களில் பாகிஸ்தான் மீண்டும் எல்லை மீறி தாக்குதல் நடத்தக்கூடும் என்பதால் எல்லையில் பாதுகாப்பை இந்திய ராணுவமும் பலப்படுத்தியிருப்பது குறிப்பிடத்தக்கது. எழிலரசி.
இந்திய ராணுவம் பாகிஸ்தான் மீது எந்த நேரத்திலும் போர் தொடுக்கும் அபாயம் உருவாகியுள்ளதால் எல்லைப் பகுதியில் உள்ள மக்கள் அடுத்த இரண்டு மாதங்களுக்கு தேவையான உணவுப் பொருட்கள் மற்றும் மருந்துகளை சேமித்து வைக்கும்படி பாகிஸ்தான் நிர்வாக காஷ்மீர் பிரதமர் அறிவுறுத்தியுள்ளார். மிக முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. விவரங்களை வழங்கியமைக்காக நன்றி நாகப்பன்.